சொல்லுவது திருவாரூர் திருத்தலத்திற்கு இருக்கக்கூடிய பல்வேறு திருநாமங்களிலே ஒன்று, அது எல்லோரும் அறிந்தது. அந்த தலத்திற்கென்று ஏற்பட்ட சில ரகசியங்களை தெளிவுபடுத்துவதாக இன்னொரு புத்தகம், இது பதினேழாம் நூற்றாண்டு வாக்கிலே இயற்றப்பட்டது. கமலாலய ரகசியம், சிதம்பர ரகசியம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம், ரொம்ப பிரசித்தம். அங்கே போனோம்னா அதை எப்படியாவது பார்த்துட்டு வரணும்ட்டுலாம் ரொம்ப சிரமப்பட்டு தெரிஞ்ச தீட்சிதர்கிட்ட சொல்லி அதை கொஞ்சம் தரிசனம் பண்ணி வைங்கன்னு அது என்னன்னு தெரியாமல் பார்த்துட்டு கன்னத்தில் போட்டுவிட்டு. சிதம்பர ரகசியம் ஜெகத் பிரசித்தமாக இருக்க, ரகசியங்களுக்குள்ளெல்லாம் சிரேஷ்டமான கமலாலய ரகசியம், அங்கே ஒரு ரகசியம் இருப்பது என்பதுமே ரகசியமாக இருப்பது திருவாரூர் திருநகரத்திற்கு மட்டும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு. இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவிலே ஒரு அளவிற்கு நான் ரகசியம்னா அது பாதுகாக்கப்படணும். ஒரு ரகசியம் இருக்கு இருக்கு இருக்குங்கிறத பகிரங்கமாக சொல்லுவாங்க, அப்பதான் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வரும்னு. அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள முனைந்தால் திருமூலர் திருமந்திரத்திலே சொல்லுவது போலே அதை விரும்பி செல்பவருக்கு தன்னைத்தானே காண்பித்துக் கொடுக்கும்னு சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட ரகசியம் கமலாலய ரகசியம். அதை ரகசியம் என்று சொன்னால் அது எவ்வளவு தூரத்திற்கு இருக்கும்னு தெரியாதனாலே மாகாத்மியம் என்று பொதுவிலே சொல்லி திருவாரூரினுடைய பெருமைகளை சிந்திக்கலாம் என்று இன்றைய தினம் துவங்கி இருக்கிறோம். தாயுமானவ சுவாமிகள் தம்முடைய பாடல்கள் தொகுப்பிலே மூர்த்தி தீர்த்தம் தலம் என்று முறையே துவங்கினார்க்கு ஒரு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று பாடுகிறார். திருத்தலங்களுக்கு யாத்திரை செய்ய வேண்டும் என்று விரும்பி மூர்த்தி தீர்த்தம் தலம் என்று இந்த மூன்றையும் முன்னிட்டு திரு